ஒரு கலைஞனுடைய அதிகபட்ச சந்தோஷமே வந்து ஒரு படம் வந்து நல்லபடியாக மக்கள்கிட்ட ரீச் ஆகி அதில் ஒரு பாராட்டும் வரவேற்பும் கிடைக்கிறது தான் ஒரு கலைஞனுடைய மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனால் இப்போ நிறைய படங்கள் வந்து தியேட்டருக்கு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு வாரத்தில் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது, நிறைய படங்கள் காணாமல் போயிடுது. ஒவ்வொரு வாய்ப்பையுமே தக்க வச்சுக்கிட்டு அதை நல்லபடியாக அதிலிருந்து ஒவ்வொரு படிப்படியாக முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சாதாரண ஒரு கலைஞர்களில் நானும் ஒருத்தி. அந்த வகையில் வந்து எனக்கு இந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது அப்படின்னா, நான் ஒரு மூன்றாம் மனிதன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் பண்ணியிருந்தேன் பாக்யராஜ் சார் கூட. அதில் ஒரு ஹீரோயினாக ஒரு கதாபாத்திரம் நான் ஏற்று நடித்தேன். அது கூட ஒர்க் பண்ணின ஜேபி சார் வந்து அங்கே இருக்காரு, ரொம்ப நன்றி சார். அதே படத்தில் அதே பாதி கலைஞர்கள் வந்து இந்த படத்துலேயும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு திரைப்படத்தின் மூலமாகத்தான் இன்னொரு திரைப்படத்துக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகுது அப்படின்றது நான் முழுமையாக நம்புகிறேன். ரொம்ப நன்றி வாய்ப்பளித்ததுக்கும். நிறைய படங்கள் டைரக்டர் சார் இது போல பண்ணணும். சார் வந்து குருமூர்த்தின்னு சொல்லி ஒரு படம் முன்னாடி பண்ணியிருந்தாரு, நட்டி சார் ஹீரோவா வச்சு. அவருடைய அடுத்த படம் பூங்காவா இருக்கு. இதுக்கு இன்னும் மேன்மேலும் இந்த படங்கள் வந்து நல்ல முறையில் வெளியில மக்கள்கிட்ட ரீச் ஆகணும். படத்துல ஒர்க் பண்ணின அத்தனை கோ ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நன்றி. படம் வெற்றி பெறறதுக்கு வாழ்த்துக்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். தேங்க்யூக்கா, thank you. Poonga இது வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஸ்டேஜில் வந்திருக்கு. அண்ட் படம் சீக்கிரம் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேரோட ஹார்ட் ஒர்க் இருக்கு. அவங்களோட எல்லா ஃபேஸும் நான் முன்னாடி பார்க்குறேன். எல்லாம் நடிச்சவங்க எல்லாரோட ஹார்ட் ஒர்க்கும் இருக்கு. நான் அவங்க முன்னாடி லீட் பண்றது வந்து எனக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நீங்க எல்லாரும் இங்கே இருக்க வேண்டியவங்க. உங்க இதில் நானும் இங்கே இருக்கிறேன்னு நினச்சிக்கோங்க. Thank you. And எல்லாத்துக்கும் முன்னாடி இதை லீட் பண்ணி கொண்டு வந்தவர் இங்கே டைரக்டர். அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு நான் பார்த்தேன், முதல்ல இருந்தே பார்த்தேன். இந்த படம் யாருக்காகவும் இல்லையோ அவருக்காக இது ரொம்ப நல்ல பேர் கொடுக்கும். அடுத்து நீங்கள் ரொம்ப பெரிய படம் பண்ணுவீங்க sir. I wish you all the very best. And producers ரெண்டு பேருக்கும் thank you. எல்லார் பேரையும் சொல்ல முடியாது சார், அது போர் அடிச்சோம் எல்லாருக்கும். அதனால தான், அதனால யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. எல்லாரும் என் ஹார்ட்ல இருக்கீங்க, வாய் வழியா வெளியே வரனால எல்லாரும் இங்கே இருக்கீங்க. யா, அப்புறம் அவே ஃப்ரம் பூங்கா ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட், thank you எல்லா ப்ரெஸ் மீடியா, யூடியூபர்ஸ், ரிவ்யூவர்ஸ் எல்லாருக்கும் thank you. ஏன்னா இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி சரண்டர் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு நீங்கள் எழுதின வார்த்தைகளால் எனக்கு நிறைய படம் நிறைய பேர் என்னை கூப்பிட்டு அப்ரோச் பண்ணாங்க. நிறைய உங்கள் எழுத்து வந்து எனக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துச்சு.
அது வந்து வளரும் கலைஞருக்கு வந்து அது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல உத்வேகமாக இருந்தது. ஸோ இந்த மேடையை வந்து நான் உங்களுக்கு thank பண்ணுற மாதிரியா நான் எடுத்துக்கிறேன். I thank you very much. And yeah, நிறைய பேச வேணாம். So thank you very much. I truly truly love you all. Thank you.
இந்த படம் வந்து ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஈஸியாக தான் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் போக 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 சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தது. அந்த பிரச்சனைகளை கிளியர் பண்ணுறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்தது திரு பாலசுப்ரமணியம் அந்த ராமண்ணன். ரெண்டு பேருமே எனக்கு கடவுளாக தான் தெரிகிறாங்க. கடவுள் வந்து நேராக வர மாட்டாரு. ஒரு சில நேரத்தில் படங்கள் நடக்க முடியாத ஒரு பொசிஷனில் இருக்கும்போது அந்த படம் எப்படி நடக்கும்னு தெரியாது. அப்போ ரெண்டு பேர் வராங்க. அவங்க ரெண்டு பேர்ல வந்து ராமனும் பாலசுப்ரமணியம் சார் அவர்கள் என்றென்று கடமைப்பட்டிருக்கிறேன். அப்புறம் ஹீரோ Kaushik ஒரு 4-5 படம் பண்ணியிருக்காரு. எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் இந்த ப்ராஜெக்டில் எனக்கு அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணி எந்த நேரத்துலையுமே எனக்கு உறுதுணையாக இருந்திருக்காரு. அவருக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சசி அவர் அதே மாதிரி தான். ஆரம்பத்தில் பாப்பார் அப்படியே, சார் என்ன சார் நடக்கும் சார் நடக்கும் சார்னு. ஆனால் அவரே சொல்கிறார், இந்த அளவுக்கு ஒவ்வொரு முறையும் அவங்க ஒவ்வொரு ஸ்டேஜில் பார்க்கும்போது சொல்லுவார், பரவாயில்ல சார் எப்படி இப்படி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு. அப்போதான் எனக்கு சார் பரவாயில்ல நம்ம கொண்டு வந்து போகிறேன், நான் கொண்டு வரல, இறைவன் கொண்டு வந்திருக்கான். ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து சாதாரணமாக வர முடியாது, இறைவன் அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த ப்ராஜெக்ட் நடக்கும். அப்படிதான் நினைச்சிருக்கேன். இந்த படம் ரிலீஸுக்கும் அதான் நினைச்சிருக்கேன். ஏன்னா நடக்கவே நடக்காது இந்த ப்ராஜெக்ட் இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா அது வந்து இறைவன். ஸோ அதை ரிலீஸ் பண்ணி விட மாட்டானா, அதுக்கு ஒரு ஆண்டவன் ஒரு நல்ல வழி கொடுப்பான்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆரா அண்ட் Prana, பிராணாலாம் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. கதையில வந்து ரொம்ப திருப்புமுனையாக இருப்பாங்க இந்த படத்தில். அவங்களுக்கு என்னுடைய நன்றி. மற்றபடி பிஆர்ஓ சார் ரொம்ப சொன்ன சடன் டைம் ஷார்ட் டைம்ல தான் சொன்னோம். அது இமீடியட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி சாரெல்லாம் அழைச்சிட்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவருக்கு என்னோட நன்றி தெரிவிச்சிருக்கேன். இந்த படம் Poonga, இந்த Poonga வந்து வழக்கமாக வந்து யாருமே இந்த Poonga வந்து சாங்ஸ் எடுப்பாங்க, ஏதோ ஒரு ஃபைட் எடுப்பாங்க. இந்த முழுக்க முழுக்க இந்த பூங்காவே ஒரு கதைக்களமாக மாற்றி அதை பண்ணியிருக்கேன். படம் பார்த்துட்டு எல்லாருமே கதை கேட்கும்போது சொன்னாங்க, இது எப்படி கதையாக இருக்கு, படமாக மாற்ற முடியுமான்னு. அது நிறைய டைம் எடுத்துக்கிச்சு. ஒவ்வொரு நாளும் சொல்றாங்கன்னு ஒவ்வொரு நாளும் செஞ்சு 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 அது மாதிரி பண்ண ஒரே நேரத்தில் வரல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அதனால் பூங்காவுக்கு எல்லாரும் வரணும், அது கொஞ்சம் Poonga படத்தையும் பார்க்கணும்னு உங்களை எல்லாரும் தமிழ் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதுலேருந்து இந்த படம் இங்கே வந்திருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் பார்த்தா எங்கள் டைரக்டர் மட்டும்தான்.
ஏன்னா ஒரு சின்ன பட்ஜெட் படம், எல்லாருமே புதுமுகங்கள், அவங்கள போட்டு ஒரு படம் நகர்த்தி கொண்டு வந்து எவ்வளோ கஷ்டம்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அதில் நாங்கள் தினம் யோசிக்கோம், இது அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகுமா, ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகள் வந்து வரும். பட் இன்னைக்கு ஆடியோ லான்ச் வரையும் கொண்டு வந்திருக்குன்னா அது டேரக்டர் சார், அது உங்களோட only hard work and dedication மட்டும். Thank you sir. And இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா பூங்கா, இது நம்ம அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கனெக்ட் ஆகிற ஒரு கதை. ஒரு பூங்கா சுற்றி எவ்வளோ விஷயங்கள் நடக்குது, எவ்வளோ எமோஷன்ஸ் அதில் அட்டாச்சாக இருக்குது, தினம் தினம் நம்ம என்னென்ன நம்ம ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு கதை. இது கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். அண்டு மோரோவர் ஒரு நியூ கமரை நம்பி ஒரு வாய்ப்பு கொடுக்கறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு சினிமா வந்து அவ்வளோ காம்படிட்டிவாக போயிருக்கு. ஸோ இன்னைக்கு மீடியா மோகம் வந்து எல்லாரும் நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதில் ஒரு புதுமுகத்தை நம்பி ஒரு வில்லன் அப்படின்னு ஒரு கேரக்டரை ஒரு நம்பிக்கை வச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much. I think என்னோட ரோலை நல்லா பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். Thank you sir. And என் கூட கோ ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்கும் best of luck and thank you so much. Thank you. Yeah.
Director ஒரு ஸ்டெப் போட்டு ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அவருக்கு ஈக்குவலாக அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் பண்ணுவாங்களான்றது மோஸ்ட்லி பண்ணுறாங்க. அது நான் இவர்கிட்ட பார்த்தேன் இந்த ஃபர்ஸ்ட் மூவியில். இவருக்கும் ஒரு பெரிய அப்ளாஸ் தரணும். அண்ட் தனசேகர் சார், அவர் என்னை நம்பி இந்த படத்தை தந்தாங்க. எனக்கு என்ன ஹெல்ப்போ பேஷன்ஸாக நான் சாங் இன்கேஸ் கொஞ்சம் லேட்டாக கொடுத்தா கூட அதை வாங்கி, இந்த சாங் லேட்டாக கொடுத்தாலும் நல்லா தந்திருக்கப்பான்னு அப்ரிஷியேட் பண்ணுற ஆள். ஸோ இதை தாண்டி என்னோட பெற்றோர்களுக்கு நன்றி சொல்லணும். அண்ட் இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் ஜேர்னலிஸ்ட் எல்லாருக்குமே உங்களோட சப்போர்ட் மூலியமா இந்த படத்தை எங்கே கொண்டு போகணும் உங்களுக்கு கொண்டு போங்க. தாழ்மையோட கேட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Poonga இந்த படம் வந்து என்னை யாரும் சொன்னாங்க, ஒரு சின்ன படங்க அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு சின்ன படம் பெரிய படம் இல்லை, எல்லாம் ஒரே படம் தான். ஆனால் வந்து பார்க்கும்போது அது பெரிய படம், பிரம்மாண்டமான படம், ரொம்ப அற்புதமான படம். இது உண்மையிலேயே டைரக்டர் ரொம்ப பாராட்டணும். ஏன்னா நான் வந்தவுடனே பார்த்தா பட்டு வேட்டி பட்டு வேட்டி கேட்டுருந்தேன், நான் கல்யாண மாப்பிள்ளை மாதிரி வந்திருக்காரு அப்படின்னு நினச்சி கேட்டேன். என்ன சார் எனக்கு மாப்பிள்ளையான்னு கேட்டேன். ஆனால் வந்தப்பறம் தான் தெரியுது அவர் மாப்பிள்ளைக்கெல்லாம் மேலே அந்த அளவு ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி சார், ரொம்ப தெரியும் சார். உண்மையிலே Kaushik சொன்ன மாதிரி மிகப்பெரிய இடத்துக்கு நிச்சயமா போவீங்க. இப்போ எல்லாம் பெரிய இடத்துல தான் இருக்கீங்க, இன்னும் பெரிய இடத்துக்கு போங்க. கௌஷியெல்லாம் கூட வச்சுக்கோங்க, நல்ல நடிகர், நல்ல நம்பிக்கையான நண்பர், அதை வச்சுக்கோங்க. அதே தயாரிப்பாளர் இரண்டு பேருமே வந்து ஆண் சிங்கம் பெண் சிங்கம் மாதிரி. வேட்டையாடுறவர் முதல்ல வந்து ஒரு பேசுறவர் வேட்டையாடிட்டு போயிட்டாரு. பின்னாடி வந்து அப்படி கூட வந்து அப்படியே ரெண்டே வார்த்தை நன்றிகள் வணக்கம் சொல்லிட்டு போறாரு. சிங்கங்கள், பெண் சிங்கம் ஆண் சிங்கம் மாதிரி ரெண்டு பேருமே வந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு நன்றி. படம் பார்க்கும்போது இசையமைப்பாளரை பார்த்தேன், மிக பிரமாதமான இசையமைச்சிருந்தாரு. பார்த்தா ஃபர்ஸ்ட் படம்னாரு, நம்பவே முடியல, அவ்வளோ அற்புதமா பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து பாலசேகரன் அவர்கள் லவ் டுடே மட்டுமில்லை, பல வெற்றி படங்களை கொடுத்த, பல வெற்றி படங்களில் வேலை செய்த மிக அற்புதமான நல்ல நண்பர், நல்ல மனிதர், கடவுளுக்கு நிகரான அந்த மனிதர் வந்திருக்காரு. உண்மையிலே அவரை நம்ம பாராட்டுறதா இருக்கு. Kaushik ஹீரோ, உண்மையிலே ஒரு அற்புதமான பையன் அந்த தம்பி வந்து ரொம்ப அற்புதமான தம்பி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அவர் சண்டையாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், இல்லை டான்ஸ் ஆடி பாருங்க, நினச்சி பார்த்தா கூட ஆட முடியாது. அந்த அளவு பவர்ஃபுல் டான்ஸ், அந்த அளவு பவர்ஃபுல் ஆக்டிங், எந்த இடத்துல சோர்வு இல்லாத ஒரு இளம் சிங்கம். வாழ்த்துக்கள் தம்பி. இந்த படத்துக்கு பொறுத்த வரைக்கும் பூங்கா, இதில் வந்து எக்ஸசைஸை பற்றி, உடற்பயிற்சியை பற்றி அந்த பாட்டு, அந்த ஒரு அக்கா எழுதினாங்க பாட்டு. அக்கா தானே, எங்க அந்த அக்கா ரொம்ப பிரமாதமாக எழுதியிருந்தாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவோம். இந்த படத்துல ஒர்க் பண்ண அத்தனை பேரும் பெரிய வெற்றி அடையணும். இதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்களும் வாழ்க்கையில வெற்றி வரணும்.
அப்புறம் இந்த படத்துல வந்து எல்லாரையும் பார்த்தேன், ஹீரோவை பார்த்தேன், ஹீரோயினை பார்த்தேன், வில்லன் எல்லாருமே உயர உயரமா இருக்காங்க. இந்த படமும் வந்து நிச்சயமா வந்து ஒரு மிகச்சிறந்த உயரத்துக்கு போகணும்னு நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் வந்து நிறைய நான் வந்து இந்த படங்கள் ஆரம்பிக்கும் போது எல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா முடியும் போது பாத்தீங்கன்னா ஒரு மனசை வந்து மூஞ்சி தூக்கி உருவன்னு வச்சுட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாம இங்க எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. முக்கியமா வந்து அந்த தயாரிப்பாளர்கள், இந்த மாதிரி சின்ன படங்களை தயாரிக்கிற தயாரிப்பாளர்கள் படம் முடிகிற காலத்துல வந்து நிச்சயமா வந்து சந்தோஷத்தை நான் நிறைய இடங்களை பார்த்துக்கல, இங்க பார்க்கறேன். அந்த தயாரிப்பாளர்களுக்கு வந்து என்னுடைய முதற்கண் வணக்கம். இதெல்லாம் வந்து ஒரு முறையா கொண்டு போறது வந்து ஒரு இயக்குனருக்கு வந்து தனசேகர் வந்து எனக்கு இப்பதான் அறிமுகம். பட் நம்பர் PRO Govindaraj sir தான் அறிமுகப்படுத்தினாரு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவர் வந்து எவ்வளவு தூரம் அதை கரெக்டாக இழுத்துட்டு வந்தாருன்னா இன்னைக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்திருக்கும். நிச்சயமா வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது வந்து ஒரு மிகப்பெரிய பேர் கிடைக்கும் நம்புறேன். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து இந்த படத்துல வந்து நா முத்துக்குமார் சாரோட பாடல் வரிகளை யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி மியூசிக் டைரக்டர் சொல்லிட்டு இருந்தாரு. சினிமா மட்டும்தாங்க இறந்ததுக்கு அப்புறமா வந்து ஒருத்தனுடைய விஷயங்கள் பேசப்படும்னா அது சினிமா மட்டும்தான். வந்து எனக்கு உண்மையிலே சந்தோஷமாகவும் கௌரவமாகவும் இருந்துச்சு, கர்வமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அப்புறம் வந்து இந்த பூங்கா, இந்த டைட்டில் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சது. ஏன்னா நிறைய படங்கள், பிரம்மாண்டமான படங்கள், கதைகள் எல்லாமே உருவாகிற இடம் வந்து பூங்காங்கிறது வந்து இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு, அசோசியேட் டைரக்டருக்கு நிறைய பேருக்கு தெரியும். பூங்கா வந்து பறவைகள் சங்கமிக்கிற இடம் மட்டும் கிடையாது, நிறைய வந்து மனிதர்கள் சங்கமிக்கிற இடம். வித்தியாச வித்தியாச மனிதர்கள், வித்தியாசமான பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளோட வந்து இருக்கிற ஒரு உலாகிற இடம் தான் வந்து பூங்கா. நிச்சயமா இந்த பூங்காவே வந்து கதையமைப்பு வந்து நிச்சயமா ஒரு வித்தியாசமா இருக்கு நினைக்கிறேன். அந்த பேக் ட்ராக் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய என் மனசார வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.